உங்களுக்கு இந்த வேலை கிடையாது. அது என்ன, நீங்க bjp வேலை பாக்குறீங்களா? நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தரா? அண்ணாமலை சம்பளம் தராரா? யாரு யாரு பாது? வாங்க சார், வாங்க, இந்த ஊர் தான் வாங்க, இந்த ஊர் தான் நாங்க. என்ன என்ன டேங்கிற மரியாதை பேச பயப்படுவேன் நினைச்சியா? நீ பயப்பட நினைச்சியா?
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எலெக்ஷன் கூட்டணி பத்தி பேசுறதுக்கு உங்க வேலை.
கூட்டணி பத்தி நான் பேசவே கிடையாது. உங்களுக்கு நான் ஏன் கூட்டணி பத்தி பேசுறேன்?
அப்புறம் நீங்க கூட்டணியில இருக்கீங்களா? நீங்க எப்படி கேட்பீங்க?
நீங்க ஏன் நிக்கிறீங்க?
நான் கேட்கிறேன், போலீஸுக்கு வந்து யார் கூட்டணி கூட்டணிகள் கேட்கறதா வேலையா?
நான் கேட்கவே இல்லையே.
நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க இப்பதானே கேட்டீங்க.
நான் எப்ப கேட்டேன்? நான் எப்ப சார் கேட்டேன்? நீங்க
கூட்டணி யார் தான் பேசுங்க. நீங்க சார், நீங்க போங்க, நாங்க எலெக்ஷன் ஆபீசர்ட்ட பேசிக்கிறோம், நீங்க போங்க, நீங்க கிளம்புங்க.
கேட்கவே கிடையாது.
உங்களுக்கு இந்த வேலை கிடையாது. அது என்ன, நீங்க bjp வேலை பாக்குறீங்களா? நீங்க bjp வேலை பாக்குறீங்களா?
நான் எதுக்கு தேவையில்லாத நீ வார்த்தை விட வேணாம்.
அப்புறம் என்ன சார், யார் நிக்கிறாங்க எங்களுக்கு தெரியும். நீங்க எதுக்கு வந்து நீங்க பேச தெரியும்?
நான் வந்து காமன் போலீஸ் மேன் தெரியுங்களா?
அப்ப நீங்க என்ன பண்ணணும், என்ன பேசணும்?
தேவையில்லாத பேசுறேன்.
நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி, பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட் கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இதெல்லாம் நான் கேட்கவே கிடையாது.
நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தரா? அண்ணாமலை சம்பளம் தராரா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கிறேன் நான். இப்ப bjp சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன், யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? bjp? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, டி ஷர்ட்டை கழட்ட சொல்றாரு.
சரிங்கம்மா.
நீ கூட்டணியா இல்லையா? நீ கூட்டணி அறிவிக்கலாம். இவர் கூட்டணி தான் முடிவு பண்றாரு போலீஸ்கார். இவர் தான் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக கூட்டணியில உருவாக்கக்கூடிய போலீஸ்காரர் அவர் தான்.
நீங்க அவங்கள வர சொல்லிட்டீங்க. நான் பேசல, அவரை சும்மா கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு.
இதை நீ பேசுனதுனாலதான் சொல்றேன் நான்.
இந்த இது அவர் எந்த நிகழ்வும் நடக்கல.
நீங்க பேசுனதுனாலதான் சொல்றேன் நான். நீங்க வந்து என்ன தோரணையில பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எந்த தோரணையில பேசுறேன் சார்?
நீங்க கூட்டணியான்னு கேட்டீங்களா இல்லையா?
சும்மா நீங்க
டி ஷர்ட்டை கழட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாம்.
நீங்க குரலரசன் சார், நீங்க டி ஷர்ட்டை கழட்டு சொன்னீங்களா இல்லையா?
தேவையில்லாத ஆர்கியூமெண்ட். நீங்க தான் தேவையில்லாம
நீங்க தான் பண்ணி சொன்னீங்க. நீங்க போங்க, நாங்க எலெக்ஷன் ஆபீசர்ட்ட பேசிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சொல்லிட்டீங்கல்ல, எலெக்ஷன் ஆஃபீஸர் வர சொல்லிட்டீங்கல்ல, நான் வருவாங்க.
சரி சரிங்க சார், நீங்க கிளம்புங்க. bjp போலீஸ்கார வேலை பார்க்க வேண்டாம், அதெல்லாம் மத்தவங்க வச்சுக்கோங்க. மே 14 வைக்காதீங்க சொல்றேன் நான். மே 14 வேண்டாம், சரிங்களா?
நீங்க எப்படி bjp வேலை பார்ப்பீங்க? அரசாங்கத்துக்கு வேலை பாருங்க சார். அரசாங்கம் நீங்க என்ன bjp வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க கிட்ட டிஷர்ட் கழட்ட சொல்லுவீங்களா? நீங்க தான் சொன்னீங்க. யார்கிட்ட பேசுனீங்க தெரியாதா?
பேசிக்கன்னு சொல்லிட்டீங்களா?
அதான் நீங்க எதுக்கு சார் டிஷர்ட்டை கழட்ட சொன்னீங்க?
Please stop your conversation.
T-shirt எதுக்கு கழட்ட சொன்னீங்க?
Conversation stop பண்ணுங்க.
நீங்க எதுக்கு கூட்டணியை பத்தி பேசுனீங்க? கூட்டணி அறிவிச்சீங்களான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதான் வேலையா? கூட்டணியில முடிவு பண்றதா வேலையா உங்க வேலையா?
என்ன அவன் இவன் பேசுற? என்ன அவன் இவன் பேசுற?
நான் மூஞ்சி ஒழுங்கா உனக்கு வாடா வாடான்றா, வாடா போடா இவன்றா. டேய் மரியாதை இல்லை உங்களுக்கு.
என்ன அவன் இவன் பேசுற?
அவன் இவன் பேசுற சொல்லிட்டா அவ்வளவு உனக்கு மரியாதை கூட.
இரு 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 இரு.
டேய் மரியாதை கூட. மரியாதை வா வா. சண்டை போடலாமா? சண்டை போடலாமா?
அமைதியா போ, போ. அமைதியா அமைதியா இரு. யாரு யாரு பாது? வாங்க சார், வாங்க.
சண்டை போடலான்ற போடலாம் வா.
இந்த ஊர் தான் வாங்க. இந்த ஊர் தான் நாங்க. யாரு? தேவா?
வாடா போடான்னு மரியாதை எல்லாம்.
என்ன டேங்கிற டேங்கிற இதே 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 ஊர் தான், புரியுதா? இதே ஊர் தான். சும்மா விட மாட்டேன், புரியுதா? மரியாதை பேசு, புரியுதா? மரியாதை பேசு. பயப்படுவேன் நினைச்சியா நீ? பயப்பட நினைப்பியா? வேற எங்கேயா வை, வேற எங்கேயாவது வை, வேற எங்கேயாவது வை. ஏய், எவன்ட்ட ஏதோ பேச புரியுதா? புரியுதா? புரியுதா?
மரியாதை
என்ன? வா.
வா.
வா. வா. பிரச்சாரம் ஆரம்பிக்கலாம். வெளியே போக சொல்லுங்க, அவங்க எல்லாத்தையும் போக சொல்லுங்க. அவங்க எல்லாத்தையும் போக சொல்லுங்க.
தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு,
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு, வடநாட்டானே வெளியேறு, வெளியேறு வெளியேறு,
வடநாட்டானே வெளியேறு, வெளியேறு வெளியேறு வடநாட்டானே வெளியேறு,
வடநாட்டானே வெளியேறு,
தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.